ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் வாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்த சமஸ்தபோதம் ramanujacharya குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. எந்த எதிராசர் இவ்வுலகிலெந்த மக்கா வந்துதித்த நாளென்னும் வாசியினால் இந்த திருவாதரதன்னின் சீர்மதன நெஞ்சே ஒருவாமல் எப்பொழுதுமோர். ஸ்ரீ வைஷ்ணவ சிரோபூஷா ஸ்ரீராமானுஜ பாதுகா வாதூலகுலோத்தம்ச ஸ்ரீதாசரதிரேததாம். அஜகத்வாஹினேயத்வம் பாதுகத்வம் த்ரிதண்டதாம். சம்பிராப்தோ யதிராஜஸ்ய குணைஸ்தத் பிரீதிஹேதுபிஹ. ராமானுஜரும் முதலியாண்டானும், ராமானுஜர் வைபவம் சொல்லிமாளாது. அவருடன் இருந்த முதலியாண்டான் அவருடைய வைபவமும் சொல்லிமாளாது. சென்ற பதிவில் ராமனும் லக்ஷ்மணனும் எப்படி கைங்கரியத்தை செய்து காட்டினார்கள். லக்ஷ்மணன் கைங்கரியம் செய்தான், raman அந்த கைங்கரியத்தை ஏற்றான். அவர்கள் இருவரும் ராமானுஜரும் முதலியாண்டானுமாக இந்த கலியுகத்திலே அவதரித்தனர், கைங்கரியத்தை நமக்கு காட்டிக் கொடுத்தனர்ன்றதை பார்த்தோம். ராமானுஜருக்கும் முதலியாண்டானுக்கும் உறவு, மூன்று உறவுகள், முக்கியமான மூன்று உறவுகள். ராமானுஜர் அவருடைய சகோதரியின் புதல்வர் தான் முதலியாண்டான் என்பதை பார்த்தோம். வழக்கமாகவே இந்த லௌகிகத்திலேயே உறவு இருக்கு. ராமானுஜர் தன்னுடைய காஞ்சிபுரத்தில் உள்ள திருமாளிகையில் இருக்கின்றார். அங்கு தன்னுடைய மனைவியுடன் பெருமாள் கைங்கரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது அவருடைய ஆச்சாரியன், ஆச்சாரிய பத்னி ரெண்டு பேரும் கூட தங்கி இருக்கா. அப்போ ஒரு சில பிணக்குகள் வர்றது அவ ரெண்டு பேருக்கும், ரெண்டு பத்னிகளுக்கும். அது இல்லாம தன்னுடைய ஆச்சாரியராக உள்ள திருக்கச்சி நம்பிகள் அவருக்கு அவருடைய உச்சிஷ்டத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு ராமானுஜர் அவரை தன்னுடைய அகத்திற்கு சாப்பிடுவதற்கு அழைக்கின்றார். அதுவும் அவருக்கு கிடைக்காம போறது. பிறகு நான் சந்நியாசத்தை மேற்கொள்வதே வழி அப்படின்னு சந்நியாசத்துக்கு தயாராறார். ஏன்னா ராமானுஜருடைய அவதார நோக்கமே என்ன? இந்த வைஷ்ணவத்தினை வாழ்விக்க உஜ்ஜீவிக்க வேணும், நம்ம எல்லாரையும் எம்பெருமானிடம் கரை சேர்க்க வேணும், அவருடைய திருவடி சம்பந்தத்தை நாம் அனைவரும் பற்றி கொள்ள வேணும். அதற்காகத்தான் ராமானுஜர் அவதரித்தார். அப்ப என்ன பண்ணணும்? அந்த அவதார நோக்கம் போகணும் இல்லையா? அப்போ அவர் சந்நியாச தர்மத்தை ஏற்றுக்கொள்ள வேணும். காஞ்சிபுரம் சந்நியாசம் ஏத்துக்க போறார், புஷ்கரணிக்கு போறார். வரதராஜனே சந்நியாசத்தினை பண்ணி வைக்கின்றான். அப்போ சந்நியாசம் எடுத்துக்கொள்ளும் போது யதிகள், அதாவது சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அனைத்தையும் விட்டோம், எல்லாத்தையும் விட்டுடணும், எந்த உறவு கிடையாது, எதுவுமே கிடையாது, அப்படி எல்லாத்தையும் விட வேணும். அப்பதான் சந்நியாச தண்ணீரில மூழ்கி எழுந்து அனைத்தையும் விட்டோம்னு சொல்லிதான் சந்நியாசத்தை ஏற்றுக்கொள்ள வேணும். அனைத்தையும் விட்டோம் அப்படின்னு சொல்லணும். ஆனா ராமானுஜர் சந்நியாசம் ஏற்றுக்கொள்ளும் போது அனைத்தையும் சந்நியசித்தோம், முதலியாண்டானை தவிர அனைத்தையும் சந்நியசித்தோம். அனைத்தையும் எப்ப விட்டுட்டார்? முதலியாண்டானை தவிர மீதி எல்லாத்தையும் விட்டுட்டேன் அப்படின்னு தான் அவர் சந்நியாசத்தையே ஏத்துட்டார். இது என்ன புதுசா இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதலியாண்டானுக்கும் ராமானுஜருக்கும் உள்ள உறவு முறையை ஒரு ஸ்லோகம் அழகாக தெரிவிக்கின்றது. அஜகத் பாகினேயத்துவம் பாதுகாத்வம் திரிதண்டதாம். மூன்று உறவை காட்டுறார் இந்த ஸ்லோகத்துல. பிரசித்தமான ஸ்லோகம் இது. சம்பிராப்தோ யதிராஜஸ்ய குணைஸ்தத் பிரீத்தி ஹேதுபிஹி அஜகத் பாகினேயத்துவம் அப்படின்னு ஒரு உறவு முறை. என்ன? பாகினேயர் மருமகன் அப்படிங்கிற உறவு. பாதுகத்துவம், முதலியாண்டான் ராமானுஜருடைய பாதுகையாக, யதிராஜ பாதுகையாக இருக்கின்றார். அது மட்டும் இல்லாம திரிதண்டதாம், திரிதண்டமாகவும் விளங்கக்கூடியவர் யார்னா முதலியாண்டான். முதலியாண்டான் மருமகன் ஒண்ணு, ரெண்டாவது பாதுகையா இருக்கார் ரெண்டு, மூணு திரிதண்டமா இருக்கார் அப்படின்னு மூன்று உறவு முறைகள் அழகாக குறிப்பிடப்படுகிறது. இந்த பதிவுல அஜகத் பாகினேயத்துவம் அப்படிங்கிற அந்த உறவை பத்தி பார்த்தோம்னா, ஒரு உறவு, அதாவது மருமகன்ற உறவு விலகணுமா விலகக்கூடாதா? ஒரு ஸ்லோகம் சொல்றது, பிதரம் மாதரம் தாரான் புத்திரான் பந்தூன் சகீன் குரூன் ரத்னானி தனதான்யானி க்ஷேத்ராணி ச கிருஹாணி ச சர்வதர்மாம் ச சந்தியஜ சர்வ காமாம் ச சாட்சரான்.
லோக விக்ராந்த சரணௌ சரணம் தேவராஜம் விபோ. அதாவது தந்தை, தாய், மனைவி, மக்கள், சுற்றம், வீடு, விளைநிலம் எல்லாவற்றையும் துறந்துதான் எம்பெருமானுடைய பேற்றுக்கு உபாயமாக, அதாவது சரணாகதி அனுஷ்டிக்கணும்னாவே புகழொன்றில்லா நான், எந்த புகழும் இல்லாத நான் உன்னுடைய சரணத்தினை நான் கேட்கின்றேன், உன்னுடைய திருவடியை அடைகின்றேன் அப்படின்னு எல்லாத்தையும் விட்டுட்டு சரணாகதி தான், சந்நியாசம் இல்லை. சரணாகதிக்கே எல்லா விதமான உறவுகளையும் எல்லா விதமான சொத்துக்களையும் எல்லாத்தையும் அதையெல்லாம் துறந்து எனக்கு போக்கிடமே எது, உன்னுடைய திருவடிதான் அப்படின்னு விழுந்தாதான் அது சரணாகதி. அப்போ பிரபத்திக்கு சரணாகதி பண்ணும்போதே இப்படிதான் பண்ணணும் அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகம் காட்டி கொடுக்கிறது. சரணாகதிக்கு இப்படின்னா அப்ப துறவரத்துக்கும் போது எப்படி இருக்கணும்? எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் விட்டுடணும், ஒண்ணு கூட இருக்கக்கூடாது, வைராக்கியத்தின் உச்சியில இருக்கணும். எம்பெருமானாருடைய பெயர் என்ன? யதிராஜன், யதிகளுக்கு ராஜன். அப்போ அவருடைய விரக்தி வைராக்கியம் எப்படி இருக்கணும்? அதுல அந்த யதிகளுக்கு ராஜனாக இருக்கக்கூடிய அந்த அளவுக்கு வைராக்கியம் இருக்கணும். அப்படிப்பட்ட உடையவர் என்ன சொல்றார்? அவர் சந்நியசிக்கும் போது முதலியாண்டானை ஒழிய சந்நியசித்தோம் அப்படிங்கிறார். ஏன்னா ஆண்டானை வந்து திரிதண்டமாகவும் ஆழ்வானை பவித்திரமாகவும் கொண்டோம் அப்படின்னு தான் உடையவரே கூறுகின்றார். அப்போ உறவு முறையை விடாமல் இருந்தாரா? அப்போ மருமகன்ற அந்த உறவு முறைக்காகத்தான் அவர் வந்து அதை விடாம அதை முதலியாண்டானை தவிரன்னு சொன்னாரா அப்படின்னா இல்லை. யதிராஜருக்கு அந்த சீரிய குணங்கள், அந்த நல்ல குணம், முதலியாண்டானிடம் இருந்த நல்ல குணத்திற்காக அந்த உறவை கூட்டிக் கொண்டாரே ஒழிய அந்த மருமகன் அப்படிங்கிற அந்த உறவுக்காக அவர் சொல்லவில்லை அப்படிங்கிறது தான் இன்னும் ஆழ்மையான கருத்தை பார்க்கும்போது நமக்கு தெரிய வர்றது. கூரத்தாழ்வானும் முதலியாண்டானும் ராமானுஜர் சந்நியாசம் மேற்கொண்ட பிறகுதான் அவர்கிட்ட பஞ்சசம்ஸ்காரம் எடுத்துட்டு அவரை ஆசிரயிக்கிறார். அப்போ அவர் சன்னியாசி ஆனதற்கு பின்பே அவருடைய முதலியாண்டானுடைய குணமேன்மையினாலதான் அவர் அவரிடம் இருந்தார். அதனாலதான் வந்து முதலியாண்டானை தவிர அப்படின்னு ராமானுஜர் சன்னியசித்தார். விடணும், எல்லாத்தையுமே விடணும், அதுவும் உயர்வு உறவு முறைகளை விடணும். ஆனா இங்கே ராமானுஜர் ஏன் இந்த உறவை மட்டும் விடாமல் அப்படி கை கொண்டார்? அது போற்றத்தகுமா? ஏன் போற்றத்தகும் அப்படிங்கிறத பார்க்கணும். சந்நியாசத்துக்கு எதுக்கு போறா? எல்லாத்தையும் விட்டுட்டு தான் போகணும். அப்படிப்பட்ட உறவு முறைகள் அந்த சந்நியாசத்திற்கு அனுகூலமாக, பிரதிகூலம் இல்லாமல் அனுகூலமாக இருக்கு அப்படின்னா அதையே விடணும். எம்பெருமானை அடைய வேண்டும் அப்படின்ற போது அதுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய உறவுகளை விட வேண்டும் அப்படின்ற அவசியமே இல்லை.
இதை பெருமாளே பல இடங்களில் காட்டுகின்றார். பெருமாள் என்ன, அவருக்கே வந்து இந்த தேக சம்பந்த இந்த பிரபன்னனுடைய தேகத்தினோடு சேர்த்துதான் அனுபவிக்கணும்னு அவரே ஆசைப்பட்டார். பிரபன்னனுக்கு பெருமாளை அடைய ஒட்டாமல் தடுப்பது இந்த சரீரம்தான். என்ன பண்றது, இது பகவத் ஸ்வரூபத்தை அறிஞ்சிக்கவே விடுறதில்லை. இதுதான் இன்பம், இந்த உடம்பு தான் இன்பம் அப்படின்னு நன்னியும் நன்னகில்லேன் நடுவே ஓர் உடம்பிலிட்டு அப்படின்னு திருவாய்மொழியில azwar சொன்ன மாதிரி இந்த உடம்பு தான் போகம், இதுதான் இன்பம் பயக்கக்கூடியது, இன்பம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு நம்மளுடைய ஞானத்தை முழுவதமாக மலர ஒட்டாமல் இந்த தேக சம்பந்தம், தேக ஆத்ம சம்பந்தம் இல்லாம இந்த தேகம்தான் நானு, இந்த சரீரம்தான் நானு அப்படிங்கிற இந்த சரீரம்தான் எனக்கு இன்பத்தையே கொடுக்கிறது அப்படின்ற ஒரு மாயையை நமக்கு உண்டு பண்ணுகின்றது. அதனால எம்பெருமானை அனுபவிக்க விட்டாமல், அந்த ஞானத்தை அறிய விட்டாமல் தடுக்கிறது. அதனால் இந்த சரீரமே ஒரு விரோதி. இந்த சரீரத்தோட தொடர்புடைய உறவினர்கள் கண்டிப்பா விரோதியாக தான் இருப்பா. ஆனா அவர்கள் அனுகூலமாக இருந்தால் அவர்களை கை கொள்ளலாம். இந்த அவர்களை கை கொண்டு நாம் அவர்களுடைய உறவை விடாமல் கை கொண்டு பிரபன்னனாகவும் சந்நியாசாகவும் இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் இங்கு காட்டி கொடுக்கின்றார். சேலே கண்ணியரும் பெருஞ்செல்வமும் நன்மக்களும் மேலா தாய் தந்தையும் அவரே. பெருமான் தான் எல்லாமே, எல்லா உறவு முறையும் பெருமான் தான் அப்படின்னு நம்ம அந்த ஸ்வரூபத்திற்கு சேரக்கூடிய, அந்த ஸ்வரூபத்தை நாம் அடையக்கூடிய உறவு முறைகள். ஏன்னா எல்லாருமே இந்த உறவு முறைன்னு அந்த தேக சம்பந்தத்துல இருக்கக்கூடிய உறவு முறைகள் எல்லாம் எதற்காக? திரவியத்திற்காக. மனைவி, மக்கள், சொத்து எல்லாத்தையும் விட்டு நம்ம அது மூலமா தான் பிரபன்னன் ஆகுறோம். இந்த இவாளெல்லாம் வந்து இந்த உறவு முறைகள்லாம் அதை நம்பி இருக்கின்றன. அதனால இல்வாழ்க்கையில் வாழ்ந்தாலும் அதில் பற்றற்று இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை தான், அதுதான் பிரபன்னனுக்கு சிறந்தது. அதற்காக உறவு முறையெல்லாம் விட்டுட்டு ஓடக்கூடாது அப்படிங்கிறது தான் பற்றிலார் பற்ற நின்றானே. பெருமாள் எப்படிப்பட்டவர்? பற்றற்று இருக்கக்கூடியவர். பற்றற்று இருக்கணும், அதே நேரத்துல நம்ம அந்த வாழ்க்கையில இருக்கணும், இருந்துட்டே இல்லாமல் இருப்பது அப்படின்றதுதான் பெருமாளும் காட்டி கொடுக்கின்றார். நம்முடைய குறிக்கோள் பெருமானை அடைய வேணும். அதற்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய உறவு முறைகளை தவிர்க்க வேண்டியதே இல்லை அப்படிங்கிறது ராமானுஜருடைய வாழ்க்கையிலிருந்தே அழகாக காட்டப்பட்டுள்ளது. ஒரு மனமுள்ள வேர், அந்த வேரை சூடணும்னா என்ன பண்ணுவா? அதுல இருக்கக்கூடிய அந்த மண்ணோடு சேர்ந்து எடுத்து தலையில சூடிப்பாளாம். அது மாதிரிதான் எம்பெருமான் என்ன பண்றார்? தன்னோட உயிர் அப்படின்னு யாருன்னா அந்த போற்றக்கூடிய ஒரு ஞானி, எந்த ஞானியா இருக்கட்டும், எது நம்மாழ்வாராக இருக்கட்டும், என்ன பண்றார்? அந்த பிராகிருதமான தேகம், அவர் இருக்கக்கூடிய அந்த தேகத்தோடையே எம்பெருமான் ரொம்ப விரும்புறார். அந்த தேகத்தோடையே அந்த பிரபன்னனை அடைய வேணும் அப்படின்னு பெருமாள் விருப்பப்படுகின்றார். அத பார்த்தால்னா எம்பெருமானார் தன்னுடைய சோதிக்கு புக்க பின்பு, அதாவது தன் வைகுண்டத்துக்கு எழுந்தருளிட்டார். அப்போ திருவரங்கத்துல என்ன பண்ணார்? அவருடைய திருமேனியை தன் கோயிலுக்குள்ளேயே வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சார். சரி, அதுதான் அப்படின்னு பார்த்தா ஆண்டாள் சரித்திரத்துல பார்க்கும்போது வேயர் பயந்த விளக்கு, அந்தணர் கொழுந்து, அப்படிப்பட்ட அந்த ஆண்டாள் கண்ணன் மேல் உண்டான அந்த அளவு கடந்த காதல். அவ என்ன பண்ணா, அந்த ஆய்க்குலத்து பெண்ணாகவே மாறிட்டா. மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய், அந்த ஆய்க்குலத்து பெண்ணாக மாறி அந்த சம்பந்தத்தின் மூலமாகத்தான் பெருமாளை அடைய முடியும் அப்படின்றத ஆண்டாளும் அழகா காமிக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்மளுடைய குரு பரம்பரையில் வரக்கூடிய நாதமுனி என்ன பண்றார்? நாதமுனிகளுடைய திருப்பெயரனார் தான் ஆள வந்தார். ஆள வந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்துல என்ன பெருமாள் கிட்ட கேட்கிறார், என்னை பார்த்து நீ எதுவும் வைகுண்ட பிராப்தி எல்லாம் கொடுக்கவே முடியாது, நான் அவ்வளவு நீச்சனாக இருக்கின்றேன், சிறியோனாக இருக்கின்றேன், என்னை பார்த்து நீ எதுவும் பண்ணிடாத, எதுவும் தண்டனை எல்லாம் கொடுத்துடாத, என்னுடைய பாட்டனார் நாதமுனி அவரை பாரு, அவரை பார்த்து அவருடைய சம்பந்தம் எனக்கு இருக்கு, அவருடைய தேக சம்பந்தம் எனக்கு இருக்கு. ஆண்டாலும் அந்த தேக சம்பந்தம், அதாவது ஆய்க்குல பெண்ணாக தான் மாறி பெருமாளை அடைய வேணும்ன்றாரு. பெருமாளும் எம்பெருமானாருடைய தேகசத்தை தன்னுடைய திருக்கோவிலில் வைத்துக் கொள்ளுகின்றார். ஆளவந்தாரும் நாதமுனியுடன் தேக சம்பந்தத்தின் மூலமாக தனக்கு வைகுண்டத்தினை பிராப்தி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். பிதாமகம் நாதமுனிம் விலோக்கிய பிரசீத தம் விருத்தம் அச்சிந்தையத்வா அப்படின்னு ஆளவந்தார் தன்னுடைய ஸ்தோத்திர ரத்னத்தில் குறிப்பிடுகின்றார். அதனால இந்த தேக சம்பந்தம்ன்றது நம்முடைய அனுகூலமாக இருக்கும்போது விளக்கத்தக்கது அல்ல, பிரதிகூலமாக இருக்கும்போதுதான் அதை விளக்க வேண்டும். அதைத்தான் ராமானுஜரும் தன் சந்நியசிக்கும் போது முதலியாண்டானை தவிர, முதலியாண்டானுடைய அந்த சம்பந்தம் தன்னுடைய தன்னுடைய எதற்காக அவர் சந்நியசிக்கிறார்? இங்கு அவதரித்தார். அவதரித்து அனைவரையும் திருவடி சம்பந்தத்தில் பெருமாளுடன் சென்று சேர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட அந்த காரியத்திற்கு அனுகூலமாக இருக்க போவது யார்? முதலியாண்டான். அதனால அந்த சம்பந்தம்ன்றது இருக்க வேணும், அதை தவிரன்னு கொண்டு அவர் சந்நியசித்தார். அப்போ ராமானுஜர் இந்த மாதிரி சொல்லி அதை சந்நியசித்தார்னா அப்போ முதலியாண்டானுடைய குணங்கள் எப்படி இருந்திருக்கும்? எப்படிப்பட்ட குணங்களை கொண்டுள்ள முதலியாண்டானாக இருந்ததனால் ராமானுஜர் சந்நியசிக்கும் போது அவரை தவிர எல்லாத்தையுமே விடணும், ஆனா அந்த உறவு முறையை மட்டும் விடமாட்டேன், அது வேண்டும் அப்படின்னு சொல்லி சந்நியாசம் மேற்கொண்டார்னா அவருடைய அந்த குணங்களை இங்கு காண முடிகிறது. அதனால்தான் அஜகத் வாகினேயத்துவம் அப்படிங்கிற அந்த உறவு முறை ராமானுஜருக்கும் முதலியாண்டானுக்கும் இருந்து அந்த மருமகான் உறவு முறையை விடாமல் இருந்தார். அது இல்லாம ரெண்டு உறவு முறைய அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.